ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंद। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. எல்லா பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். கார்த்திகை மாத நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாம்பை பத்தி பேச சொல்லியிருக்கிறாங்க. அகாசுரவதம். இந்த அரக்கர்கள் எல்லாமே நமக்கு உள்ள ஒளிந்து கொண்டிருக்கும் சில குணங்களை சுட்டி காட்டுகிறார்கள். இந்த இந்த தவறான குணங்கள் நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. இதுல இவங்க மூணு பேரும் அண்ணன் தங்கைகள். பகாசுரன் கொக்கின் வடிவத்துல வந்த அசுரன், பூத்தனா அப்புறம் கோபிகைன்ற உருவத்துல வந்தாங்க. அப்புறம் மூன்றாவது அகாசுரன் பாம்பின் உருவத்துல வந்தது. இந்த அகாசுரனுக்கு வந்து சில சில குணங்கள், அதாவது பக்திக்கு ஆன்மீக வாழ்க்கைக்கு சேராத சில குணங்களை பற்றி சொல்லியிருக்கிறார்கள். ஒன்று என்ன சொல்றது, ரொம்ப குரூரம், கொடுமையான ஒரு ஒரு தன்மை. சில நேரம் மனிதர்கள் அதை காமிப்பாங்க. அது வந்து ஆன்மீகத்துல நல்லதே கிடையாது, கொடுமை.
ஏன்னா இந்த பெரிய மலைப்பாம்பு எப்படி என்ன பண்ணும்னா, புலி சிங்கமெல்லாம் விலங்குகளை அடித்து சாப்பிடுவது போல இது சாப்பிடாது. புலி சிங்கம் இதெல்லாம் வந்து ஒரு மானோ முயலோ கிடைச்சதுன்னா ஒரே அடி கடிச்சு அப்பவே அதை கொன்று விடும். அப்புறம் அது சாப்பிட்டுட்டு போயிடும். இந்த பாம்பு என்ன பண்ணுமா, மலைப்பாம்பு ஆட்டுக்குட்டி, கன்றுக்குட்டி, ஈவன் மனித குழந்தைகள் இவங்களை வந்து கடிச்சு அது முழுங்கறக்கே ஒரு அரை மணி நேரம் எடுக்கும். அப்போ அந்த கன்றுக்குட்டி ஆட்டுக்குட்டி எல்லாம் உயிரோடத்தான் இருக்கு. மெதுவா மெதுவா தான் அது முழுங்கும். ஏன்னா அதோட அதுக்கு வந்து அந்த மாதிரி புலி சிங்கம் அடிச்சு சாப்பிடுற மாதிரி கிடையாது, வேகமும் கிடையாது. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் எடுத்து தன் தன் உணவை முழுவதுமாக முழுங்கியதற்கு அப்புறம் வயிற்றுக்குள்ளையும் அந்த ஆடு கன்று குட்டி உயிரோடத்தான் இருக்கும், சாகாது. அதுக்கப்புறம் இது என்ன பண்ணுமா, போய் ஏதாவது மரத்தை சுத்த ஆரம்பிக்கும் டைட்டா, இல்லைன்னா தானே இப்படி ஒரு ஸ்பிரிங்கு மாதிரி சுத்த ஆரம்பிக்கும். மெதுவா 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 அது சுத்தி வயிற்றுக்குள்ள இருக்கும் விலங்குகள் அந்த பிராணிகள் எலும்பெல்லாம் உடைஞ்சு வலி அனுபவித்து மெதுவாக உள்ள இருக்கிறவங்க சாவாங்க. இது போய் அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிடும் ஒரு மாசம். எவ்வளவு கொடுமை பாத்தீங்களா? உம் உடனே நம்ம மனசுல நினைப்போம், எனக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லையே என்று நினைப்போம். உம் பாகவதத்துல சொல்லி இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா சம்பந்தம் இருக்குன்னு அர்த்தம். பாகவதம் தான் உலகத்தில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரே ஒரு பதில். சிலவங்கெல்லாம் சில நேரத்துல அழுவாங்க, என் பிரச்சனைக்கு முடிவே இல்லையா, என்னுடைய பிரச்சனை தீரவே செய்யாதா என்றெல்லாம் புலம்புவார்கள். எந்த ஒரு ஆசாரியுமே சாவி இல்லாமல் பூட்டை செய்வதே கிடையாது. நீங்க கடையில போய் பூட்டு வாங்குறீங்க, கூடவே ரெண்டு சாவியை கூட கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு கொல்லன் இன்றைக்கு வரைக்கும் சாவி இல்லாமல் பூட்டை செய்தது உண்டா? கண்டிப்பா பூட்டுக்கு சாவி இருக்கும். அதே மாதிரி மனிதனின் வாழ்க்கைக்கு பிரச்சனைக்கு தீர்வில்லாத பிரச்சனையே கிடையாது, கண்டிப்பா இருக்கும். ஆனா அதை நாம் ஏற்றுக்கொள்ள தயாராக வேண்டும்.
இந்த அகாசுரனுடைய தன்மை என்னன்னா, நம்மளும் சில நேரத்துல கோபம் வரும் பொழுது, ரொம்ப மனசுல கசப்பு வெறுப்பு வரும்போது வேண்டுமென்றே மற்றவர்கள் மனம் புண்படும்படியாக அறிந்தே நாம் சில வார்த்தைகள் பேசுவோம். செய்ததுண்டா? எல்லாரும் தெரியும், நல்லா தெரியும், அது பேசக்கூடாது, அவங்களுக்கு வலிக்கும், அந்த தப்பை செய்யக்கூடாது நன்றாக தெரிந்து இருக்கட்டும் அப்படின்னு ரெண்டு சொல்ல வேண்டியது. இதை கொடுமை என்று சொல்லுகிறார்கள். அறியாமல் செய்தால் பிழை, அறிந்து செய்தால் கொடுமை. அது அதுதான் அகாசுரன். உள்ள கிடக்கிறது உயிரோட இருக்குன்னு தெரிஞ்சு மணி நேரம் வைத்து அதை முழுங்கி அப்புறம் அதை சுத்தி மெது மெதுவாக கொல்லுவது. பக்தர்களுக்கு இது வந்து சேரவே சேராது. சில நேரத்துல நம்ம வந்து யாராவது நம்ம மனம் புண்படும்படியா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அங்க இருந்து பதில் சொல்லி திருப்பி கொடுக்காம போனா நமக்கு தூக்கம் வராது. இதுல வந்து தமிழர்கள் முன் வரிசையில நல்லா திருப்பி பேசுவாங்க. அதுல வந்து போட்டி மதுரைக்காரங்களா கோயம்புத்தூர்காரங்களா சென்னைக்காரங்களா அப்படி ஒரு போட்டி தான் இருக்கே தவிர அமைதியா போக மாட்டாங்க. ஏதாவது ஒருத்தர் சொல்லிட்டா அதை திரும்ப பதிலுக்கு பதில் ஏட்டிக்கு போட்டியா பேசிட்டு தான் அங்கிருந்து போவாங்க. இத வந்து சிலவங்க ஒரு பழக்கமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா விமர்சனத்திற்கும் எல்லா கருத்துக்கும் பதில் சொல்ல வேண்டும் என்ற தேவையே கிடையாது. புத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பலவிதமான வாக்குவாதங்கள் கேள்விகளுக்கு புன்சிரிப்பு தான் உத்தமமான பதில் என்று சொல்லியிருக்கிறார். அந்த மாதிரி நேரத்துல எல்லாம் என்ன பதில் கொடுக்கணும்? இப்ப எப்படி கிளாஸ்ல உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு அப்படியே போயிடணும். ஆனா நம்ம என்ன பண்ணுவோம், விடாம அதுக்கு தகுந்த பதில சொல்லிட்டு தான் போவோம். உம் என் மனதை நீ புண்படுத்தி விட்டாய், உன் மனதையும் நான் புண்படுத்திட்டு தான் போவேன். இது வந்து ஆன்மீகவாதி. அப்படின்னா ஒரு ஆன்மீகவாதி பக்தனுக்கும் சாதாரண மனிதனுக்கும் என்ன வேறுபாடு? எந்த வேறுபாடும் கிடையாது.
புராணங்கள்ல சொல்லியிருக்கு, மாமரத்தை சந்தன மரத்தை எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கு. மாமரத்துல பழங்கள் நிறைய அதிகமாகும் போது குழந்தைக கல்லை எடுத்து எறிவாங்க, கல்லை விட்டு எறிவாங்க. எந்த மரத்துல மாம்பழங்கள் அதிகமாக இருக்குதோ அந்த மரத்துக்கு வந்து கல்லடி அதிகமா கிடைக்கும். ஆனா அந்த மாமரம் என்ன பண்ணுமா, அடிய வாங்கிட்டு அடிச்ச குழந்தைக்கு ஒரு மாம்பழத்தை தருமா. அது வைணவத்தன்மை. அப்ப இந்த அகாசுரனும் நமக்குள்ள தூங்கி கொண்டுதான் இருக்கிறார். கிருஷ்ணர் வந்து அன்னைக்கு விளையாட போன போது கோபர்கள்லாம் பார்த்த போது புதுசா ஒரு குகை வந்திருக்கு. அது வரைக்கும் அப்படி ஒரு குகையே இல்லை அங்க. திடீர்னு பார்த்தா விளையாடுற திடல்ல மைதானத்துல ஒரு குகை இருக்கு. அந்த குழந்தைகள்லாம் கிருஷ்ணா இது என்ன புதுசா ஒரு குகை இருக்கு, உள்ள போய் பார்க்கலாமே உள்ள போய் பார்க்கலாமே அப்படின்னு உள்ள போறாங்க. பகவான் சொல்றாரு, கோபர்களே போகாதீங்க, அது அகாசுரன் பாம்பு, உள்ள போனீங்கன்னா அவன் முழு முழுங்கிடுவான். ஆனா அந்த குழந்தைகளுக்கு பயமே கிடையாது. ஏன்னா கூட யார் நிக்கிறா? பகவான் நிக்கிறார். பக்தர்களுக்கும் வாழ்க்கையில வந்து தேவையில்லாத பயமே வேண்டாம். வயசாச்சுன்னா என்ன யார் பார்ப்பாங்க, பேங்க்ல இருக்கிற காசெல்லாம் கம்மியாயிட்டு இருக்குதே, எதிர்காலம் என்ன ஆகும், உடம்பு வலி வேற அதிகமாயிட்டே இருக்கே, முடியாம போனா என்ன ஆகும், எந்த பயமும் வேண்டாம். பகவான் காப்பாற்றுவார் என்ற திண்ணமான நம்பிக்கை தான் சரணாகதி. இந்த பசங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. கை இவர் தான் டெய்லி ஒரு ஒருத்தரை கொன்னுகிட்டு இருக்கிறாரு. பூத்தனா, அகாசுரன், பகாசுரன், திருணாவிர்த்தன், எந்த அசுரன் எந்த வடிவுல வந்தாலும் அவங்களுக்கு பயமே கிடையாது. உள்ள விளையாட போயிட்டாங்க. ஆனா இந்த பாம்பு என்ன பண்ணுது, இந்த குழந்தைகளை முழுங்கிறதுக்காக வரல, கிருஷ்ணரை முழுங்குவதற்காக வந்திருக்கு. ஆனா அவர் மட்டும் வரல, பாக்கி எல்லாரும் வந்துட்டாங்க. அதனால் அது வாயை பிளர்ந்தே காத்து கொண்டிருந்ததாம். சரி, கோபர்கள் உள்ள போனா பயந்து விடுவார்கள் என்று சொல்லி பகவானுக்கு அந்த வாய்க்குள்ள போற எந்த எண்ணமும் கிடையாது. தன் பக்தர்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி அவரும் அந்த குகைக்குள்ள இறங்குறார். பகவானுக்கு வந்து பௌதீக உலகத்தில் வரவேண்டிய எந்த தேவையும் கிடையாது. நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி நாமத்தின் வடிவத்தில் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார்.
உள்ள ஏறிட்டார். அவர் வர வரைக்கும் காத்து கொண்டிருந்த அகாசுரன் வாயை அடைத்து விட்டான். உம், பாம்புக்குள்ள போனாலும் உயிரோடத்தான் இருப்பாங்க. நிறைய சரித்திரம் இருக்கு. குழந்தைய பாம்பு முழுங்கி ஊர் மக்கள் வந்து அந்த பாம்பை கொன்னு குழந்தைய காப்பாத்தின கதைகள்லாம் இருக்கு. நிறைய செய்திகள் இருக்கு. உள்ள போன பகவான் அந்த அகாசுரனின் வயிற்றை கிழித்து கொண்டு தன் நண்பர்களை எல்லாம் வெளியே கொண்டு வந்து விட்டார். நம்மளும் மாயை மூடி இருக்கு. பகவான் வந்து அவதாரம் செய்திருக்கிறார் நாம வடிவத்துல. அவரை கெட்டியா பிடிச்சிட்டோம், நம்ம மாயைக்குள்ள இருக்கிறோம், அவரும் உள்ளே வந்து நம்மளை காப்பாற்றி விடுவார். ரொம்ப அழகான ஒரு லீலை. ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.